கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய தேவ செய்தி பெற்றுள்ளதாக அறிவித்தவர்கள் யார்? ஆப்ஷன் பி சித்து மற்றும் கனு. இவர்கள் சாந்தல் இன பழங்குடிகள். கிழக்கிந்திய கம்பெனிக்கு எதிராக கிளர்ச்சி செய்ய கடவுளின் தூதர் என்று அறிவித்துக் கொண்டவர் யார்? Option D Birsa Munda. Chota Nagpur குத்தகை சட்டம் நிறைவேற்றப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டு. முதல் இந்திய சுதந்திர போர் என்று அழைக்கப்படும் போர் எது? ஆப்ஷன் சி பெருங்கிளர்ச்சி. பொருத்துக. ஆப்ஷன் சி அதாவது சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு, கிழக்கிந்திய கம்பெனி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் ஆண்டு, சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு, பம்பாய் மாகாண சங்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு. பொருத்துக. ஆப்ஷன் டி அதாவது மாண்டேகு செம்ஸ்போர்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, லக்னோ ஒப்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு, தக்கான கலவரம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு, வங்க பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு. தென்னிந்தியாவில் சுதேசி இயக்கத்தின் மிக முக்கிய தளமாக விளங்கிய நகரம் எது? Option A Thoothukudi. வங்காளத்தில் சுதேசி இயக்கத்தின் போது காணப்பட்ட நான்கு முக்கியமான போக்குகள் எது? ஆப்ஷன் இ அனைத்தும் சரி. தீவிர தேசியவாதிகளையும் அவர்கள் இயங்கிய ஊர்களையும் பொருத்துக.
ஆப்ஷன் பி அதாவது லாலா லஜபதி ராய் பஞ்சாப், பாலகங்காதர திலகர் மகாராஷ்டிரா, பிபின் சந்திரபால் வங்காளம், வ உ சிதம்பரனார் தூத்துக்குடி. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு தக்கான கலவரம் முதன் முதலாக எந்த இடத்தில் துவங்கியது? ஆப்ஷன் டி சூபா. தக்கான கலவரம் பூனேவைச் சுற்றியுள்ள எத்தனை கிராமங்களில் நடைபெற்றதாக பதிவாகி உள்ளது? ஆப்ஷன் பி முப்பது கிராமங்கள். நீல் தர்பன் என்ற நாடகத்தை எழுதியவர் யார்? Option C Dinabandhu Mitra. Neel Darpan என்பது? ஆப்ஷன் ஏ இண்டிகோவின் கண்ணாடி. ஆங்கிலேயர்களின் ஆட்சிக்கு எதிராக நடைபெற்ற விவசாயிகளின் கிளர்ச்சியில் பொருந்தாத ஒன்று. ஆப்ஷன் இ முண்டா கிளர்ச்சி. கோயர்சிவ் என்பது? ஆப்ஷன் சி வலுக்கட்டாயமாக. சப்லெட்டிங் என்பது? ஆப்ஷன் ஏ கீழ்குத்தகை. இண்டிகோ கிளர்ச்சி எந்த ஆண்டு தொடங்கியது? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு.